ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம அந்த கிறிஸ்மஸ்க்காக வேண்டி சாக்லேட் கிரீம் கேக் ஸ்ட்ராபெரிலாம் வச்சு நம்ம எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கப் மைதா ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மைதா போட்டிருக்கோம் ஒரு கப்பு, கால் கப் சாக்லேட் பவுட்ரு இதை போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பேக்கிங் பவுட்ரு பேக்கிங் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இப்போ இதில் வந்து முக்கால் கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம சாக்லேட்டு இந்த இதெல்லாம் மாவெல்லாம் அளந்த கப்லேயே நம்ம முக்கால் கப்பு பால் எடுத்துக்கலாம். இந்த பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம், இந்த மிக்ஸ் பண்ண பவுடரில். இப்போ கால் கப்பு வந்து வெஜிடபிள் ஆயில், வாசனை இல்லாத ஆயில் நம்ம நல்லா சேர்த்துக்கலாம். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சாரி இதில் இப்போ ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் இதோட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு எக்கு போட்டுக்கலாம். இன்னொன்று இன்னொரு எக்கையும் உடச்சிக்கலாம். ரெண்டு எக்கு சேர்த்தாச்சு. இதை ஃபீட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஃபீட் பண்ணியாச்சு. ஃபீட் பண்ணிகிட்ருக்கு, போதும், படிக்கலாம். இப்போ நம்ம அந்த மிக்ஸ் பண்ண அந்த ஃபீட் பண்ண எக்கு ரெண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா நம்ம அந்த விஸ்க் வச்சு ஒரு கலக் கலக்கிட்டு ஃபீட் பண்ணிக்கலாம் எலக்ட்ரிக் ஃபீட்டில். இப்போ நம்ம வந்து இதை நல்லா ஃபீட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃபீட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஃபீட்டில் ஃபீட்டரில் வச்சு பண்ணும்போது நல்லா ஸ்மூத்தாக வரும் கேக் வந்து. அதில் விஸ்க்லையும் பண்ணலாம். இந்த சாக்லேட் க்ரீம் கேக்கு ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்மளே செஞ்சது அந்த க்ரீமு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நம்ம எப்பவுமே கிளறது வந்து இந்த விஸ்க பீட்டரில் வச்சு மெதுவாக இது பண்ணணும். இப்படி திருப்பி திருப்பி பண்ணணும். பாருங்க எப்படி வருதுன்னு.
போதும். இப்போ வந்து நம்ம ட்ரேயில் பட்டர் தடவி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சுற்றி தடவி வச்சுருக்கோம். இப்போ இதை எடுத்து இந்த மிக்ஸை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். அந்த வந்து சாக்லேட் கேக்கு இந்த அளவுக்கு நல்லா மடிப்பு மடிப்பு மடிப்பாக அப்படி விழுகணும். லூஸாக இருக்கணும் மாவு. இப்போ கேக்கு மாவு நம்ம இது பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம அவனில் வைக்கலாம். இப்போ இதை வந்து அவனுக்குள்ளே வச்சிடலாம். த்ரீ ஃபிஃப்டி டிகிரியில் நம்ம வாங்க கேக் ரெடி ஆயிடுச்சு. இது நான் முந்நூற்றம்பது டிகிரி இதில் வச்சுருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், கேக் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. கேக்கை நம்ம அதில் போட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. இப்போ அதை எடுத்துக்கலாம். கேக்கு சூப்பராக வந்திருக்கு. ஒரு கால் டம்ளர் கால் கப் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம மைதா அளந்த கப்பு எல்லாத்துலேயும் கால் கப் சக்க தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு மூணு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும், கரைஞ்சி ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த குட்டி குட்டியாக எட்டு ஸ்ட்ராபெரி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம சின்னதாக ஒரு ஹோல் போட்டு இதில் வச்சுக்கணும். அந்த சுகர் சிரப்புக்குள்ளே போட்டு எடுக்கணும். இதுக்குள்ளே ஒரு ஹோல் போட்டு அங்கங்கே சின்ன சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கலாம். அப்படி எல்லா பக்கமும் நம்ம போட்டுக்கணும். அந்த ஜீரா வந்து இறங்கும், அதுக்காண்டி நம்ம எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த இதுக்குள்ளெல்லாம் பின்னாடியெல்லாம் நம்ம போட்டு வச்சுருக்கோம், ஹோல் போட்டிருக்கு, எல்லா பக்கமும் போட்டோம். அந்த மாதிரி சின்ன ஒரு இதில் வச்சு இப்படி போட்டு லைட்டாக உள்ள அந்த எசன்ஸு அந்த சுகர் சிரப்பு இறங்குறதுக்கு தான் இந்த மாதிரி போட்டு இப்போ அதை எடுத்து அந்த தண்ணி கொதிக்கிற தண்ணியில் நம்ம ஒரு இது போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சுகர் கரைஞ்சிருச்சு. இதில் இந்த ஸ்ட்ராபெரியை போட்டுக்கலாம். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம திருப்பி விட்டுக்கணும். இப்படியே திருப்பி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு ரெண்டு டைம் திருப்பி திருப்பி விட்டோம்னா போதும். நல்லா ஜூஸியாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக கூடுதலாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த சுகர் சிரப்போட. அவ்வளோதான், இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த இது அரிகரண்டிங்க. இப்போ வந்து இதை எடுத்துக்கலாம். இந்த இதை நம்ம இதை அதில் போ சேரல நம்ம இதை இப்படி எடுத்து இந்த வடிகட்டியில் வச்சுக்கலாம்.
தண்ணி இருக்கக்கூடாது, உள்ளே போயிருக்கும், அதோட போதும். இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சிரப்பை வந்து அந்த கேக்கில் நான் அப்ளை பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சுகர் சிரப்பை எடுத்து லேசாக அப்படியே லைட்டாக இது பண்ணிக்கலாம். ப்ரஷ்ஷாலையும் தடவலாம். நான் இப்படி இதுலேயும் கொஞ்சம் தடவி விட்டுக்கிறேன். அப்படியே நம்ம தடவிக்கலாம். இப்போ கேக்கை திருப்பி போட்டு நம்ம இந்த சைடும் லேசாக சுகர் சிரப்பை லைட்டாக வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து இப்போ இதை வந்து நம்ம நல்லா சைடெலாம் அப்படியே கட் பண்ணிக்கலாம். எல்லா சைடும் இந்த மாதிரி எல்லா சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேக்கை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது மேலே கொஞ்சம் சுகர் சிரப்பை அப்படியே தடவிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக அங்கங்கே க்ரீம் போதும். இதை வந்து நம்ம லைட்டாக சுகர் சிரப்பில் நினச்சிட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கிட்டு அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம க்ரீம் அதில் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ அந்த பீஸை எடுத்து நம்ம இதில் வைக்கணும். இப்போ இதை அப்படியே வச்சாச்சு. நமக்கு கேக்கை உள்ள க்ரீம் வச்சு வச்சாச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் சுகர் சிரப்பு லைட்டாக தடவிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது மேலே க்ரீம் வைக்கலாம். போதும். இதை இதால் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் எல்லா பக்கமும். இப்போ நம்ம க்ரீம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இது மேலே ஸ்ட்ராபெரி வைக்கலாம்.
சூப்பராக செஞ்சாச்சு நம்மளோட சாக்லேட் கிரீம் கேக் நம்ம அருமையாக செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye. கேக்கை கட் பண்ணலாம். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு நம்ம கேக்கு. இப்போ அடுத்ததையும் கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.